மாற்றத்தின் மண், விழித்திரு தமிழா.
உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களை தவறா வழி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலா வந்துட்டு பல ஜமாத்தை சார்ந்தவங்க இரண்டு பேர் உட்காந்துக்கிட்டு பேசுறது, நாம் தமிழர் கட்சி ஆர்எஸ்எஸ் பின்புலமா போயிடுச்சு, ஆர்எஸ்எஸ் கருத்து உருவாக்கத்து தெளிவா தெரிஞ்சிடுச்சு, ஆர்எஸ்எஸ் பெற்ற எடுத்த பிள்ளையா நாம் தமிழர் கட்சி உறுதியாயிடுச்சு, முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களை வைத்து பெரியாரை எதிர்த்து பெரியார் தான் இந்த மண்ணுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கு, முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தவறா வழி நடத்துது நாம் தமிழர் கட்சி இப்படின்ட்டு யார் சொல்றான்னா, பெரும்பாலும் இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய பல உறவுகள், திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிறவங்க, தௌஹீத் ஜமாத்துல முன்னாள் தலைவராக இருந்த பிஜே, இவங்க எல்லாருமே இப்ப பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு உறுதுணையா நிற்கிறாரு, அவர் தமிழர்களுக்கான அரசியல் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு பிளவுவாத மதவாத அரசியலை முன்வைக்கிறாரு, அவர் தமிழர்களுக்கான அரசியலை முன்வைக்கல எப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுடைய ஒரு 4 வேட்பாளர்களை அறிவிச்சது மிகப்பெரிய எப்படி சொல்றதுன்னா ஒரு பின்னடைவு வந்துடுச்சு அந்த தொகுதிகளில். இஸ்லாமியர்கள் வாக்குகளை பிரிப்பதற்காக வந்துட்டு இந்த இஸ்லாமிய வேட்பாளராக போட்டிருக்காங்க, எல்லா இஸ்லாமியர்களும் அவங்க வாக்களிப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க தவறான முடிவு எடுத்துட்டாங்க. நீங்களே சொல்லிட்டு நீங்களே எதற்காக இதெல்லாம் பேசுறீங்கன்னு தெரியல. இப்ப முழுக்க முழுக்க என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னா, பெரியார் அவர்களை இழிவுபடுத்துவதற்காகவே இஸ்லாமியர்களை வந்து அவர் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்குறாங்க. அடுத்த கட்டமா என்ன சொல்றாங்க, இஸ்லாமியரே தவறா வழி நடத்துறாரு, இஸ்லாமியர்கள் மார்க்கத்தின்படி இல்லாம தவறான வழிகாட்டுதல் படி போறாங்க அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இஸ்லாமியர்கள் மீது வைக்கப்படும்படியாக நாம் தமிழர்கள் இருக்கிற உறவுகள் மீது வைக்கப்படுது. நான் என்ன கேட்கறேன்னா, அடிப்படையில இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களாகிய உறவுகள் எல்லாரும் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு 15 ஆண்டு காலம். அந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க மார்க்கத்தின் வழியாக தான் எல்லாருமே நடந்துகிட்டு இருக்காங்களான்றது என்னுடைய ஒரு கேள்வியா இருக்கு. அதுக்கு எத்தனை பேர் அண்ணன் சீமான் மீது வன்மத்தை வந்து விதைக்கிறீங்களோ, நாம் தமிழர் கட்சி வன்மத்தை விதைக்கிறீங்களோ, அவங்க அந்த 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிடுங்க. அப்படியே இப்ப 2025ன்னு வச்சுக்கோங்க, 2010க்கு முன்னாடி காலகட்டத்துல இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்துட்டு எல்லாருமே ஒழுக்கமாகவும் மார்க்கத்தின் அடிப்படையில தான் எல்லா உறவுகளும் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்காகவாவது எதனா விளக்கமா சொல்ல முடியுமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மார்க்கத்தின் வழியே இஸ்லாமியர்கள் பின்பற்றாமல் இருக்கிறது முழுக்க முழுக்க காரணமே இந்த திராவிடம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் அந்த மதத்தின் அடிப்படையில அந்த இறை வழிபாடு என்பது எல்லாருமே வழிபடக்கூடிய ஒரு விஷயம். இஸ்லாம் மார்க்கம் பார்த்தீங்கன்னா 5 வேளை தொழுகை கண்டிப்பாகவே வந்து தொழக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டம் வரைக்கும் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ரமலான் மாத காலங்கள் மட்டும் பள்ளிவாசல் நிரம்பி வழியும், அப்புறம் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில் பள்ளிவாசல் நிரம்பி வழியும், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் பெரிதாக பார்த்தீங்கன்னா நிரம்பியே இருக்காது. பள்ளிவாசல் உள் அரங்கம் சொல்ல உள்ள இருக்கிற அந்த இடம் கூட பார்த்தீங்கன்னா வரிசைகள்னு சொல்லுவாங்க. அந்த வரிசைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வரிசைகள் கூட பூர்த்தி இல்லாம தான் இருக்கும். இது எத்தனையோ முறை நான் வந்துட்டு பள்ளிவாசல் இமாம்கள் கிட்டேயே நான் பேசியிருக்கேன், ஏன் ஹஜ்ரத் வரமாட்டாங்க பள்ளிவாசலுக்கு அப்படின்னா, இளைஞர்கள் நீங்க தான் வரணும் அப்படின்றாங்க. இளைஞர்கள் வரல, அதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. அவங்க அவங்களுடைய சூழல் பொறுத்து அவங்க எந்தெந்த பகுதியில இருக்காங்க அந்தந்த பகுதியில போய் தொழுகை பண்ணலாம், ஏன் பண்ண மாட்டாங்க நமக்கும் தெரியல அப்படின்றாரு. ஆனா அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனா தெரியல அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு பள்ளிவாசல் இமாம் அவர்கள் ஒரு ஆசிரியர் மாதிரி எங்களுக்கு, அவர் தான் எங்களை வழி நடத்தி எங்களுக்கு பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய விஷயத்த எங்களுக்கு எடுத்து சொல்லி தொழுகை நாட்டத்தோட இருக்கணும் என்ன சொல்லணும். அவராலேயே சொல்ல முடியலன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கிற அடிப்படை கட்டமைப்பே சரி கிடையாது. முழுக்க முழுக்க போதை கலாச்சாரம் கொண்ட இந்த பொருட்களை பெரும்பாலான உறவுகள் உட்கொள்ளும் சூழல்ல தான் இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதுல இஸ்லாமிய உறவுகளும் இருக்காங்க. அதை மறுக்க முடியாது. அதை அப்படி மறுத்தாங்கன்னா அந்த இடத்துல நான் விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாராகவும் இருக்கேன். இல்லை யாரும் அந்த அந்த பொருட்களை உட்கொள்ளல, அவங்க எல்லாம் வந்துட்டு மார்க்கத்தின் அடிப்படை 5 வேளை தொழுகையை தொழுது கொண்டு 2010 காலகட்டம் வரைக்கும் அவங்க சரியா தான் இருந்தாங்க. எப்போ நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதோ அப்பதான் எல்லாருமே திசை மாறி போற சூழல்லாம் உருவாகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா முழுக்க முழுக்க அதெல்லாம் வந்துட்டு ஏற்புடையதே கிடையாது. நான் பிறந்து என்னுடைய வயதின் மூப்புபடி ஒரு 40 வயது தான் நான் தொடறேன்னா எனக்கு ஒரு 10 வயது வரைக்கும் எனக்கு பெரிதாக வந்துட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னா தொழுகை நாட்டம்லாம் இருந்திருக்காது. ஆனா 10 வயது காலகட்டத்திலேயே நாங்கள் அரபியெல்லாம் போய் படிப்போம், பள்ளிவாசல் தொடர்ந்து போவோம். விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் பள்ளிகளுக்கு போறது ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கை நடைமுறையா இருந்தது. நான் சொல்ற காலகட்டம் எப்போன்னு பாத்தீங்கன்னா 1995 காலகட்டத்துலன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு பயம் இருக்கும் எங்களுக்குள்ள. எங்களுக்கு பள்ளிவாசல் போகணும் வரணும், இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம தொழுகையில இருக்கணும். அப்பெல்லாம் இருந்த அஜரத்மார்கள் எங்களை வழி நடத்தினாங்க. எங்களுக்கு அந்த பயத்தோடவே நாங்களாம் பள்ளிவாசல் போவோம், வீட்லயும் அனுப்பி வைப்பாங்க. இன்றைய காலகட்டத்துல பள்ளிவாசல்களுக்கு பெற்றோர்களே அனுப்புறாங்களான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வீட்டுக்கு ஒருத்தரை பள்ளிவாசலுக்கு அனுப்புறாங்களான்னு கூட அதுவே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. குடியிருப்பு, இஸ்லாமிய குடியிருப்புகள் ஒரு 1000 வீடுகள் 1000 மனைகள் கொண்ட ஒரு குடியிருப்பு இருக்குன்னா அந்த பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வர்றது பாத்தீங்கன்னா ஒரு 100 நபர்கள் கூட, ஒரு 100 பெரியோர்கள் தான் அதிகமாக வருவாங்க. இளைஞர் பட்டாலும் குறைவாக தான் வருவாங்க. இந்த ஒரு 5 வயதுல இருந்து 10-12 வயது வரைக்கும் பெருந்திரளா வருவாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்துட்டு அரபி கல்லூரி, அரபி பள்ளிகளில் போய் படிப்பாங்க. அதன் அடிப்படையில் அந்த அந்த பிள்ளைகளுக்கு அந்த மார்க்கத்தின் 5 வேளை தொழுகையை ஒழுக்கமாக கற்றுக்கூடியது. ஆனா இன்றைய இளைஞர் பட்டாளமா பாத்தீங்கன்னா ஒரு 20 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கிற இளைஞர் பட்டாளம் பெரும்பாலும் தொழுகை நாட்டமே இல்லாம தான் இருக்காங்க. அதெல்லாம் எப்போ தொழுவாங்கன்னா கரெக்டா ரமலான் மாதத்தில் ஒரு மாத காலத்தில் மட்டும் தான் தொழுவாங்க. அடிப்படையில இந்த விஷயங்கள் எல்லாமே மார்க்கத்தை சார்ந்தவங்க யாருமே தொழுகைக்கு நாம வரணும், தொழுகையை நாம கடைபிடிக்கணும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த பாதையை நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எந்த மார்க்க அறிஞர்களும் பெரிதா இப்ப பேசுறது இல்ல. வெள்ளிக்கிழமை ஜும்மா பயான்ல மட்டும் ஒரு கடமைக்கு அந்த பயான்கள் பேசப்படுகிறது, மக்களுக்கு எடுத்து சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது, அன்றோட அதை மறந்து போறாங்க. ஆனா தொடர்ந்து வரதுக்கு, பள்ளிவாசல் வரதுக்கு எந்த ஒரு அடிப்படை ஒரு விஷயமும் தொடர்ந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மக்களை தொழுகைக்கு வர வைக்கணும், அவங்களுடைய கடமை இதுதான், இதை நம்ம விடக்கூடாது, இந்த மாதிரி எதனா எடுத்துட்டு வந்து பேசுறாங்களான்னு பாத்தீங்கன்னா பெருசா பேசுறது கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் தற்போது ஒரு மேடையில் பாரதி எனும் ஒரு நபரை போற்றிட்டாரு. அந்த பாரதி என்பவர் RSS பார்ப்பனியத்தை சேர்ந்தவர். அவரை எப்படி அவர் போற்றுவாரு?
அவர் வந்து இந்த திராவிடத்திற்கு எதிரானவர், தமிழர்களுக்கு எதிரானவர் ஒரு கட்டமைப்பு பண்றாங்க. ஆனா அடிப்படையில பாரதி அவ்வாறு இல்லை. அவர் பாடிய பாடல்களாகட்டும், அவர் பேசிய கவிதைகளாகட்டும் இன்று வரைக்கும் பாட புத்தகத்தில் பதிவாகிட்டு தான் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா பெரியாரையும் பாரதியையும் மையப்படுத்தி பேசும்போது பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாங்கன்னா பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க, பெரியாரை பற்றி அவங்க போட்டுறாங்க, அவங்க போய் பேசுறாங்க. நீங்க மார்க்கத்தை சார்ந்திருக்கிற நீங்க வந்து பெரியாரையும் இஸ்லாமியர்களையும் இழிவுபடுத்தும் விதமா பண்ணிட்டு இருக்காங்க, இது அடிப்படையில் தவறு அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. ஏன் மார்க்கத்தை வழி நடத்துறவங்க மார்க்கத்தை சார்ந்திருக்கிற சமுதாயத்தை, இஸ்லாமிய சமுதாயத்தை எப்படியாவது 5 வேளை தொழுகைக்கு கொண்டு வரதுக்கான வழியில என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. நான் பல்வேறு விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லா விஷயத்தையுமே நீங்க மறந்து கடந்து போயிட்டு இஸ்லாமியர்களுடைய வக்பு சொத்துக்கள்னு பார்த்தா பல லட்சம் கோடி வக்பு சொத்துக்கள் தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வக்பு சொத்துக்கள் முறையா அந்தந்த பள்ளிகள் கையில இருக்கான்னு பாத்தீங்கன்னா அதுவே கிடையாது. எல்லா பள்ளிகளிலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அது ஒரு கட்சி சார்ந்தவர்கள் கிட்ட இருந்து அது அவங்க வியாபாரம் செஞ்சு அவங்க பணப்புழக்கத்தை பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு வர வேண்டிய வருவாய் வரல. அதை பற்றி நீங்க எதுவும் பெருசா பேச மாட்டீங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்கன்னு சொல்லி வந்து பேசுறீங்க. ஒரு மார்க்கம் சார்ந்து முதல்ல வந்து ஒரு ஒற்றுமையே இல்லாம ஒரு சமுதாயம் இருக்குன்னா அதுல இஸ்லாமிய சமுதாயமும் இருக்கு. ஏன்னா உண்மைக்கும் சொல்லணும்னா எப்படி சொல்றதுன்னா, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கும் பொழுது எதற்காக வெவ்வேறு கட்சிகள் தொடங்கப்பட்டது? சமுதாய கட்சிகள். ஏன் அந்த ஒரு கட்சியை தொடர்ந்து இருந்திருக்க வேண்டியதுதானே இந்த 60 ஆண்டு காலம்? எதற்காக அடுத்தடுத்து பல கட்சிகள் உருவாச்சு, சமுதாய கட்சிகள்? ஏன் அப்போ உங்ககிட்ட ஒற்றுமை இல்லையா? உங்ககிட்டயே ஒற்றுமை இல்லாம நீங்க பல்வேறு கட்சிகளா பிரிந்து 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 ஒரு இயக்கங்கள், சமுதாய இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி கட்சிகளா பிரிந்து நீங்க கிடக்குறீங்க. உங்ககிட்ட இருக்கிற பிரிவினையை நீங்க ஒன்றிணைந்து ஒரு மையமா வரத்துக்கு இன்னி வரைக்கும் எல்லா கட்சியும் சேர்ந்து நாங்க ஒன்னாதான் நிற்போம், எங்களுக்கு இத்தனை பிரதிநிதித்துவ சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்தாதான் நாங்க அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு சொல்லிட்டு எந்த கட்சிகள் இது வரைக்கும் பேசிருக்கிறீங்க? தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இந்திய ஜனநாயக கட்சியா இருக்கட்டும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியா இருக்கட்டும், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிற கட்சிகள் பாத்தீங்கன்னாலே ஒரு 5-6 கட்சிகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அந்த 5-6 கட்சிகளாவது ஒன்றிணைந்து எங்களுக்கு 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்க கொடுத்தாதான் நாங்க இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது இது வரைக்கும் பேசியிருப்பீங்களா? ஆனா அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் அந்த வாய்ப்பை நாம் தமிழர் கட்சியில இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொடுக்குறாரு. உங்களுக்கு அதெல்லாம் கண்ணுக்கு தெரியுதையா? அதெல்லாம் மறந்து கடந்து பெரியாரை இழிவுபடுத்தி பேசிட்டார். பெரியாரை இழிவுபடுத்தி பேசிட்டாங்கன்னா எந்த இடத்துலையும் பெரியார் இழிவுபடுத்தியே பேசல, பெரியார் பேசினதே எடுத்து பேசுறாங்க, அவ்வளவுதான். பெரியார் பேசின கருத்துக்கள் அந்த காலகட்டத்துல பதிவுகளா இருந்து அது பெருசா யாருக்குமே பேசும் பொருளா போய் சேரல. ஆனா இன்றைய காலகட்டத்தில் எல்லா இளைஞர்கள் சிந்திக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட மனிதரை போற்றிக்கிட்டு தமிழ் இனத்திற்காக போராடிய மூத்த பெரியோர்களை எல்லாம் நாம இழந்து நிக்கிறோம், அவங்க வரலாறு தெரியாம நிக்கிறோம், அவங்க வரலாறுலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ் தலைவர்களை தூக்கி பிடிப்பதற்காக ஒரு உதாரணத்திற்காக இவரை மட்டுமே நம்ம தூக்கி பிடிக்க முடியாது. இவரும் நாம எப்படி சொல்றதுன்னா இவரையும் நம்ம போற்றுவோம், புகழ்வோம். ஆனால் நம்ம சீமான் அவர்கள் எப்படி சொல்றது, தமிழ் தலைவர்களை மட்டும் போற்றி புகழல, வீரமங்கை பாட்டி வேலு நாச்சியார் அவர்களுக்கு துணை நின்ற ஹைதர் அலி அவர்களையும் ஹைதர் அலி மகனா திப்பு சுல்தான் அவர்களையும் தான் போற்றி புகழ்றாரு. இந்த இடத்துலயுமே அவர் விட்டு கொடுக்கலையே. உருது இஸ்லாமியர்கள் சொல்லி அவங்களையும் விட்டு கொடுக்கலையே, அவங்களையும் போற்றி புகழ்றோம், அவங்களுக்கும் வீர வணக்கம் செலுத்துறேன், அவங்க இல்லைன்னா வேலு நாச்சியாரோட வெற்றியை உறுதியா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. எந்த எந்த இடத்துல எப்படி எப்படிலாம் இஸ்லாமியர்கள் உறுதுணையா நிக்கிறோமோ எல்லா இடத்துலயுமே உறுதுணையா தான் நிக்கிறாரு. நீங்க மார்க்கத்தை வழி நடத்தி மார்க்கத்தை கொண்டு போய் சேர்த்து மக்களிடையே அந்த விழிப்புணர்வே இல்லாம இஸ்லாமிய சமுதாய இளைஞர்கள் இன்று தொழுகைக்கு வர முடியல. என்னை உட்பட கூட நான் சொல்லுவேன், என்னாலையும் 5 வேளை தொழுகை தொழுக முடியல. இந்த கால சூழலை யார் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க? அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்குனாரா? ஒவ்வொரு ஜமாத்தும் தான் இதுக்கு காரணம். ஆனா பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கு, பள்ளிவாசல் அருகிலேயே இருக்கு, ஆனா தொழுகைக்கு வர முடியல. இந்த கட்டமைப்பு எதனால உருவானது? இதற்கு முறையான ஒரு வழித்தோன்றுதல்கள்ல யாருமே அதற்கு ஆதரவு நிலைப்பாடுல இல்ல. வெறும் சும்மா தொழுகைக்கு மட்டும் தான் நம்ம வந்து உட்காந்துட்டு போறோம், தொழுகை செஞ்சுட்டு போறோம், இப்படி ஒரு நிலைப்பாடுல தான் வச்சிருக்கீங்க. எந்த இடத்துலயுமே வந்துட்டு அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் இந்த தொழுகை தொழக்கூடிய சூழலை உருவாக்காமலே வச்சிருக்கிறீங்க. இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் எப்படி சொல்றாங்க, போதை கலாச்சாரம் கொண்ட வஸ்துக்கள் தான். அந்த கலாச்சாரத்துல இளைஞர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 60% மாண்டு போற சூழல்ல இருக்காங்க. அது இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேன். ஒரு சில இளைஞர்லாம் நம்ம பாக்குறோம், போதையை போட்டுக்கிட்டு காவல்துறையினருமே தகாத வார்த்தையை பேசுறான். அவன் எந்த மதம் சார்ந்து எந்த இதுவா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் இந்த போதை வஸ்து தான். இந்த போதை வஸ்து இல்லாத ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் துணை நிற்கிறதா முதல்ல? இன்றைய காலகட்டம் வரைக்கும் இரண்டு திராவிட கட்சிகளும் முழுக்க முழுக்க போதையை வித்து கொண்டு இருக்க, சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்க வைன் ஷாப் வச்சு அந்த சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்க கட்சிக்கு தான் போய் துணை நிக்கிறீங்க. அந்த சாராயத்தை நீங்க முழுக்க முழுக்க மூடணும். அதனால வருவாய் வந்தாலும் அந்த வருவாய் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. அப்படியாப்பட்ட வருவாய் மூலமா எங்களுக்கு இலவசங்கள் கொடுக்காதீங்க, அது ஹராமான காசு. அப்படிப்பட்ட கட்சிகளோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம். இந்த மாதிரி ஹராமான செயல்களை செய்யற கட்சிகளுக்கு ஒருபோதும் இஸ்லாமிய சமுதாயம் கூட நிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஜமாத், எந்த ஒரு ஜமாத்துமே சொல்ல மாட்டீங்களே. கண்ணுக்கு தெரிஞ்ச ஹராமான விஷயம் அது நல்லாவே தெரியுது. எந்த இடத்துல அவங்க வந்துட்டு மார்க்கம் உங்களுக்கு சொல்லியிருக்கு இந்த மாதிரி ஹராமான பொருட்களை வித்து அதன் மூலம் வரும் வருவாயில நம்மளுக்கு கொடுக்குற இலவசத்தை நாம உரிமையா பெறணும்னு சொல்லி எதனா ஒரு இடத்துல சொல்லியிருக்கா? மார்க்கத்துல எங்கன்னா ஒரு இடத்துல சொல்லியிருக்கா ஹராமான விஷயத்துக்கு நம்ம துணை நிக்கிறோம்னு சொல்லிட்டு? முழுக்க முழுக்க அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் சொல்றாரு, நான் போதைக்கு நான் ஆதரவு நிலைப்பாடுல இருக்க மாட்டேன், நான் வந்த வைன் ஷாப்பை மூடுவேன், அதனால எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் அந்த இழப்பை சரி செய்வது பொருளாதாரத்தை நான் மேற்கொள்றதுக்கு வேற ஏதாவது வழி தேடுவேன், அதற்கு பல்வேறு பொருளாதாரத்துக்கு வழிகள் இருக்கு, அதை நாடி நான் உடனே சென்று விடுவேன், நீங்க கவலையே படாதீங்க, நான் வைன் ஷாப் எல்லாத்தையும் மூடுறேன். இந்த மாதிரி திராவிட கட்சிகள் சொல்லுமா? சொல்ல வைப்பீங்களா நீங்க? முதல்ல வெறும் பெரியாருக்கு எதிராக பேசிட்டார் சொல்ற, பெரியாருக்கு எதிராக பெரியார் பிம்பத்தை மட்டுமே புராணம் பாடிட்டு இருக்கீங்க. பெரியாரிஸ்டுகள் பாடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வழி கிடையாது, அவரை போற்றி புகழ்ந்துகிட்டு இருக்கு, அவங்க அவங்க அப்படிதான் பேசுவாங்க. நீங்க உடனே பழனி பாபாவையும் பெரியார் இருக்கும்போது பழனி பாபா பெரியாரை ஆதரித்தார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அவர் ஆதரித்தார் இல்லைன்னு சொல்லல. ஒரு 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 காலகட்டத்துக்கு அப்புறம் அவரே எதிர்த்து தான் இருந்திருப்பார். அதற்குள்ள ஏதோ ஒரு சூழல்ல நடந்துடுச்சு ஒரு சம்பவம். ஏன் ஒரு காலகட்டத்துல பழனி பாபா அவர்கள் எப்படி சொல்றதுன்னா, கருணாநிதி அவர்களை கலைஞர் அவர்களை ஆதரித்தார், ஒரு காலகட்டத்தில் எதிர்த்தார், எம்ஜிஆரை ஆதரித்தார், ஒரு காலகட்டத்தில் எதிர்த்தார், ஜெயலலிதாவை எதிர்த்தார். இந்த மாதிரி எல்லா விஷயமும் நடந்துட்டு தானே இருந்தது.
காலம் மாற மாற எல்லாருடைய நிலைப்பாடு மாறும். உடனே சீமான் அவர்கள் 2015 தொடங்கும் போது ஒரு கொள்கை பேசுகிறார், 2018ல ஒரு கொள்கை பேசுறார், 26ல ஒண்ணு பேசுறார், 31ல என்ன நிலைப்பாடுல இருப்பார். இதெல்லாம் என்னங்க, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களோட நிலைப்பாடுக்கு மக்களோட நன்மைக்கு மாற வேண்டிய சூழல் இருந்தா மாறிதாங்க ஆகணும். நல்லவனாவே கூட இருந்திருப்பான், திடீர்னு அவன் நிலைப்பாடு மாதிரி கெட்டவனா தெரியும் போது அவனை புறந்தள்ளி விட்டுட்டு நம்ம அடுத்த கட்டமா நம்மளோட பயணத்தை நோக்கி போனோம் தான். விஜய் வரும்போது விஜய் வர்றதுக்காக எவ்வளவு சொல்ல முடியுமோ விஜய்க்கு கருத்துக்களா எடுத்து சொல்லி, தமிழ் தேசியத்தை பத்தி எடுத்து சொல்லி, இந்திய அரசியலோட நம்ம உடன்படக்கூடாது, நாம தனித்து நம்மளுடைய சுயாட்சி இங்கெல்லாம் கொடுக்கணும், அப்பதான் நமக்கான பெரும்பான்மை இங்க இருக்கும், மக்களோட ஆதரவு இருக்கும். இதெல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் காங்கிரஸோட ஏன் நம்ம கூட்டணி போக கூடாது அப்படி விஜய் கேட்கும்போது அந்த நிலைப்பாடு அண்ணனுக்கு பிடிக்கல. ஏன்னா எவ்வளவு சொல்லியும் வரும்போது மாநாடுல வரும்போது விமர்சனங்களோட வரும்போது இரண்டு கொள்கையில வரும்போது அது சரிப்பட்டு வராது, அப்ப எதிர்க்க தான் செய்வோம். ஏன்னா ஒரு நிலைப்பாடு வரைக்கும் உன்னுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு தெரியாத வரைக்கும் நீ வரும்போது உன்னோட கொள்கை தவறா இருந்தா கண்டிப்பா அதை எதிர்த்து நின்றுதான் ஆகணும். நாம் தமிழர் கட்சி எல்லா கட்சியும் எதிர்த்து நின்று இருக்கு. காரணம் அவங்களோட நன்மை, மக்களுக்கு நன்மை பயக்கும் விதத்துல அந்த இடத்துல ஆதரவு நிலைப்பாடு அது தவறா இருந்தா எதிர்த்து நிக்க தான் போறாங்க. இது மாதிரி தான் எல்லா விஷயமும். பெரியார் அவர்களை ஒரு காலகட்டத்தில் ஆதரவு செஞ்சது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டுல மொத்தமாவே இந்த நாடே தமிழ்நாடு இல்லைன்னா பெரியார் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லைன்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறான விஷயம். இதை எப்படி நீங்க இஸ்லாமியர்கள் ஏத்துக்கிறீங்க? பெரியாருக்கு முன்னாடியே நம்மளுக்கு போதிச்சுட்டு போயிருக்காரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு போதிச்சு நம்மளுடைய மார்க்கத்தை எப்படியோ கொண்டு வந்து நிறுத்தி தானே இருக்காரு. பெரியார் தான் எல்லாத்தையும் பண்ணாருன்ற மாதிரியே நீங்களும் தானே நிக்கிறீங்க. நீங்களும் அந்த தவறான வழிகாட்டுதல் போறீங்களே. அந்த இடத்துல என்ன சொல்றாரு, பெரியாரை மட்டும் போட்டுறாதீங்க, எல்லாரையும் போட்டுருங்க. ஒவ்வொரு தலைவர்களும் நம்மளுடைய தமிழகத்துக்காக பாடுபட்டவங்க இருக்காங்க, எல்லாரும் நமக்கானவங்க, எல்லாரையும் சேர்த்து பாருங்க, பெரியார் மட்டுமே பேசாதீங்க, காகிதம் இல்லாத அவர்களையும் பேசுங்க, இப்படின்ற மாதிரி பழனி பாபாவையும் பேசுங்க. எந்த கட்சிங்க பழனி பாபா அவர்களை வந்துட்டு பேசுது? நாம் தமிழர் கட்சி தவிர்த்து வேற எந்த கட்சியுமே பேசலங்க. மனிதாபிமானத்தோட நடந்து கொள்ளுங்க. தொடர்ந்து இஸ்லாத்துக்கு எதிரான நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி தவறான ஒரு கருத்துக்களை வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. இதெல்லாம் வந்து மார்க்கம் சார்ந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ நாட்கள் கடந்து தான் போறோம். நீங்க இப்ப பேசுறதெல்லாம் பார்க்கும்போது வெறும் பெரியார் புராணத்தை நீங்களும் எடுத்து பேசாதீங்க. பெரியாரை பற்றி முதல்ல இஸ்லாமியர்கள் முதல்ல பேசாதீங்க. பெரியார் இஸ்லாமியர்களை ஆதரவா நிலைப்பாடுல இருந்தார் சொல்றீங்க, அவர் எதிரான நிலைப்பாடுலயே இருந்தார், அவ்வளவுதான். ஆதரவு நிலைப்பாடு, எதிரான நிலைப்பாடு. தயவு செஞ்சு இதில் இஸ்லாமியர்களை கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக கொண்டு வர பிம்பத்தை உருவாக்காதே. மக்கள் சிந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. போதை கலாச்சாரம் கொண்ட இந்த தமிழ்நாட்டுல மதுபான ஆலயங்களையும் இந்த வைன் ஷாப்புகளையும் எந்த கட்சி மூடுன்னு உறுதி கொடுக்குதோ அந்த கட்சிக்கு தான் நாங்க ஆதரவு தருவோம்னு சொல்லி முதல்ல இஸ்லாமியர்கள் ஒரு நிலைப்பாடுல வாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் பேசுங்க. உங்களால ஒரு வைன் ஷாப்பை மூட ஆதரவு கூட்டணி கட்சியில இருக்கிற உங்களை மூலமா உங்களால வைன் ஷாப்பை மூட வைக்க முடியல. நீங்களா என்ன மாற்றத்தை மார்க்கத்துல கொண்டு வர போறீங்க? இன்றைய காலகட்டம் வரைக்கும் பள்ளிவாசல்ல ஒரு தொழுகைக்கு கொண்டு வந்து மக்களை ஒன்றிணைக்க முடியலையே. வக்பு சொத்துல இருக்கிற உறவுகளே தொழுகைக்கு வராங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எதுக்கு எடுத்தாலும் நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான தயவு செஞ்சு சொல்லாதீங்க. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல ஒரு கட்சி வந்துட்டு நாம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும் மத்திய அரசு மாநில அரசுக்கு என்ன அநீதிகளை எடுத்தாலும் முதல் குரலா கொடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தான். அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்கள் பெருந்திரளா பயணம் பண்றதுக்கு ஒரே காரணம் அவர்கிட்ட உண்மையும் நேர்மையும் அந்த இடத்துல தெளிவா இருக்கு. உங்ககிட்ட நிலை தேவைக்கு ஏற்பபடி நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு திராவிட கட்சிகள் மாதிரி இல்லை. தமிழ் தேசியம் ஒரு சித்தாந்தத்தோட தெளிவா இருக்கு, தமிழர்களுக்கான நலனுக்காக இருக்கு. ஒட்டுமொத்த எல்லா மொழி சார்ந்த இளைஞர்களுக்கும் அங்க வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. அங்கு கன்னடர்னு பிரித்து பார்க்கவில்லை, மலையாளின்னு பிரித்து பார்க்கவில்லை, எல்லாரையுமே ஒன்னா நிக்க வைக்கிறார். அவருடைய நிலைப்பாடே ஒரு எப்படி சொல்றதுன்னா, எந்த கட்சிகளும் அந்த அளவுக்கு கொண்டு வரல. எல்லோரும் கூடி ஒன்றாக வாழும் தமிழர் நாங்கள் சற்று முன்னால் வாழ்வோம் அப்படின்னு முன்னாடி நிற்போன்றார். எல்லாரும் கூடி ஒன்றாக நிற்போம், தமிழர்கள் சற்று நாங்கள் முன்னால் நிற்போம் என்றார். அண்ணன் சொல்றதுல எந்த தவறுமே இல்லையே. எல்லாரும் நாம ஒன்னா நிற்போம், கொஞ்சம் தமிழர்களாகிய எங்களுக்கு சற்று முன்னால் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்க முன்னாடி நிக்கிறோம், எங்களோட படைபலமா நில்லுங்கன்றார். அதுதானே வேலு நாச்சியார் அவர்கள் ஒரு படையை கட்டும் பொழுது எப்படி ஹைதர் அலி திப்பு சுல்தானை கொடுத்து படை தளபதியாக என்னுடைய மகனை அனுப்புறேன், என் மகளை நீ வென்று வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. அந்த படைபலத்தை கொடுத்து வென்று அவங்க நீ வரலாற்றுல ஒரு எப்படி சொல்றது அசைக்க முடியாத ஒரு பலமா நிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு எப்படி சொல்றது பெண் சிங்கம் போல நமக்கு இருக்காங்களே. இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சும்மா திராவிடத்துக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களோட போர்வையில வந்து வந்து திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு உண்மையாவே ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா தவறாதான் படுது. சீமான் அவர் எந்த இடத்துலையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிக்கல. ஆனா இஸ்லாமியர் வேட்பாளர் நிறுத்திட்டாரு, அந்த வேட்பாளர் எப்படின்னா அப்புறப்படுத்திடணும், அவங்க மீது ஒரு நம்பகத்தன்மையை கொண்டு வந்துடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒருபோதும் அது நடக்கவே நடக்காது. அந்த 4 வேட்பாளர்கள் அந்த களத்தில் வென்றே ஆவார்கள் மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா நீங்க தான் அதை உருவாக்குவீங்க, அதுவும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க ஒரு விஷயம் தவறுன்னு பேசும்பொழுது கண்டிப்பா அந்த விஷயம் சரியாதான் இருக்கும்னு சொல்லி மக்கள் உணர ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நடக்க போகுது. இவ்வளவு நாட்கள் பேசாத நீங்க இந்த இளம் பிள்ளைகள் இஸ்லாமியர்களா வராங்க, அவங்க வந்தவுடனே நீங்க பேசுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு, ஓட்டுகள் பிரியும்ல, உங்களுடைய வெற்றியே பறி போகுது. அந்த பயத்தின் வெளிப்பாடுல ஒவ்வொரு கட்சியை சார்ந்து இருக்கிறவங்க எங்கெங்கயோ கூட்டம் கூட்டமா உட்காந்து மைக்கு முன்னாடி உட்காந்து பேச வச்சு என்ன, நானும் அது அந்த மாதிரி தான் பேசுறேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நான் சரியானதை பேசுறேன், நான் அனுபவப்பட்டு பேசுறேன். எந்த இடத்துலயுமே வந்துட்டு இஸ்லாமியர்கள் ஒன்றிணைந்து இல்லை, அது உண்மையும் தான். கட்சி சார்ந்து நீங்க கட்சி சார்ந்து சார்ந்து உங்க நிலைப்பாடு எடுக்கும்போது ஒரு கட்சியில பயணம் பண்ணும்போது நமக்கும் தெரியுது எது சரி எது தவறு என்று. உண்மையாவே இந்த இஸ்லாமிய சமுதாயம் நீங்க உண்மையாவே ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இங்க அடிப்படையில் இந்த மார்க்கத்தை பின்பற்றும் நாம உண்மையாவே ஒரு போதை கலாச்சாரத்தில் நம்மளுடைய பிள்ளைகள் நாசமா போறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த திராவிட கட்சிகள் தான். இவங்க கொண்டு வந்த இந்த ஒயின் ஷாப்பு இதுதான் முழுக்க முழுக்க காரணம். இதனால பல பெண் பிள்ளைகளோட வாழ்வாதாரம் இல்ல, வாழ்க்கையை நாசமா போயிருக்கு. இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி எல்லாமே முடங்கி இந்த ஒயின் ஷாப்பு இந்த இதெல்லாம் மூடணும்னா நாம் தமிழர் கட்சி தவிர்த்து வேற வாய்ப்பே இல்லை. அதை முதல்ல நீங்க சிந்தனையில வச்சுக்கோங்க. உங்க லட்சங்களை கூட கொட்டி கொடுத்து வாக்குகள் கொடுத்தாலும் அதை வாங்கி கொண்டு நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துல வாக்கு போட்டு இந்த மாற்றத்தை உருவாக்கி பாருங்க. அடுத்த 2-3 ஆண்டுகளே இந்த மொத்த பிரச்சனையுமே சரியாயிடும். இது மட்டும் உறுதியா என்னால சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.